அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 29/7/2025 முதல் 14/9/2025 வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆடி மாதம் 13 முதல் ஆவணி மாதம் 29 வரை ஒரு 48 நாட்களுக்கு கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய 3 பார்வைகள் மூலம் ஏற்படும் பலாபலன்கள் காணலாம். இந்த பதிவை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. செவ்வாய் பகவானுடைய காரகத்துவங்களையும் கன்னி ராசியில் செவ்வாய் அமரக்கூடிய பலன்களையும் முதல்ல காணலாம். செவ்வாய் பகவானுடைய காரகத்துவங்கள் பூமி, சகோதரம், மங்களம். சரியான வயதில் திருமணம் நடக்கணும். சகோதரர்களிடம் ஒற்றுமையாக இருக்கணும். சொத்துக்களில் வில்லங்கம் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா செவ்வாய் வந்து சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து பிரச்சனைகள் வராது. அந்த ஜாதகனுக்கு அட்ரஸ் கரெக்டாக இருக்கும், இருப்பிடம் நிலையாக அமையும். கன்னி ராசியில் கோச்சாரத்தில் செவ்வாய் வந்தால் கடலை வற்றும் என்று சொல்வார்கள். ஆனால் அது அப்படி கிடையாது. சுய ஜாதகத்தில் கன்னி ராசியில் செவ்வாய் அமர்ந்த ஜாதகர்களுக்கு கடலளவு பிரச்சனை உண்டாகும் என்று அர்த்தம். கன்னி ராசியில் செவ்வாய் நின்ற ஜாதகர்களுக்கு பார்த்திங்கன்னா மேட்டுக்காடு, வானம் பார்த்த பூமி, தண்ணீர் வசதி இல்லாத நிலம் சொத்துக்கள் அமையும். மழை பெஞ்சுன்னா வெள்ளாமை பண்ணலாம், மழை இல்லைன்னா கரம்பாக சும்மா கிடக்கும். மலை அடிவாரத்தில் ஃபாரஸ்ட் நிலத்துக்கு பக்கத்தில் நிலம் சொத்துக்கள் அமையும். கிணறு வெட்டினாலும் போர் போட்டாலும் அரையும் குறையுமான தண்ணீர் கன்னிராசியில் செவ்வாய் அமர்ந்த ஜாதகர்களுக்கு உண்டாகும். பக்கத்தில் இருப்பவர்கள், சுற்றி இருப்பவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போட்டி பொறாமையாக, வஞ்சகர்களாக, பகையாளியாக இருப்பார்கள்.
தடப்பாத்தியம் சரியாக இருக்காது. வாய்க்காலில் போகிற மாதிரி, ஓடையில் போகிற மாதிரி சேரும் சகதியுமான தடப்பாத்தியம் இருக்கும். சொத்து மூலம் கோர்ட்டு கேஸு வில்லங்க இருக்கும். உடன் பிறந்தவர்களிடம் ஒற்றுமை இருக்காது. திருமண வாழ்க்கையும் இவங்களுக்கு சரியாக அமையாது. காலம் கடந்து வயது கடந்து திருமணம் செய்யக்கூடிய நிலையாக இருக்கும். கன்னி ராசியில் செவ்வாய் நிற்கக்கூடிய ஜாதகனுக்கு பல தோஷங்களை செவ்வாய் பகவான் கொடுத்து விடுகிறார். கன்னி ராசியில் செவ்வாய் நிற்கும் ஜாதகனுக்கு அதிக போராட்டங்கள் வந்து விடுகிறது. கோச்சாரத்தில் கன்னி ராசியில் செவ்வாய் வரும்போது மற்ற சுபகிரகங்களுடைய பாவக்கிரகங்களுடைய பார்வையோ தொடர்போ இல்லை. கடந்த 45 நாட்கள் போல் எதிர்வரக்கூடிய 48 நாட்கள் செவ்வாய் தனித்த செவ்வாயாக கன்னிராசியில் சஞ்சாரம் செய்வார். செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர் புதன் பார்த்திங்கன்னா மிதுனம், கடகம், சிம்மம் இந்த மூன்று ராசிகளில் சஞ்சாரம் செய்வார். தனித்த செவ்வாய் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்யும்போது அவங்கவுங்க குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு தென்மேற்கு திசையிலும் வடகிழக்கு திசையிலும் சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராசிக்கும் ஆறாம் இடமான சத்துருஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பகையாளி எதிரி என்று பார்த்தால் எல்லாமே நீங்களே தான். நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணன் தம்பிகளும் ஒற்றுமையாக இருப்பாங்க. நீங்கள் முரண்டு பிடிச்சிங்கன்னா, போய் பித்தலாட்டம் பண்ணிங்கன்னா அண்ணன் தம்பி ஒற்றுமை இல்லாமல் பகை விரோதங்கள் அதிகமாக வரும். கடந்த 45 நாட்களாக செவ்வாய் பார்வையில் சனி, சனி பார்வையில் செவ்வாய். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலேயே செவ்வாய் செல்லும்போது சராசரியாக இருந்துச்சு. ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லை, ஒரே நிலையாக போயிட்டு இருந்துச்சு. எதிர்வரக்கூடிய 48 நாட்கள் விருச்சிக ராசிக்கு 11வது வீட்டிலே லாபஸ்தானத்திலே ராசி அதிபதி சஞ்சாரம் செய்கிறார். லாபம் உண்டு. செய்கின்ற வேலை தொழில் உத்தியோக ரீதியாக வியாபார ரீதியாக நல்ல லாபங்கள் உண்டு. அதே வழியில் பணம் சேமிப்பும் உண்டு. விருச்சிக ராசி என்பவர்கள் அடுத்த 48 நாட்கள் பார்த்திங்கன்னா தங்க நகைகள் வாங்கலாம். வீட்டு மனையோ விவசாய நிலமோ சொத்துக்கள் வாங்கலாம். உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்காக நீங்கள் பணங்காசு சேமித்து கொள்ளலாம். அதற்குண்டான காலகட்டம் இந்த 2025ஆம் வருடத்தில் எதிர்வரக்கூடிய 48 நாட்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு சேமிப்பை உண்டாக்குகிறார். இதை கரெக்டாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். 11வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது செய்கின்ற வேலை தொழில் உத்தியோக ரீதியாக நல்ல சம்பாத்தியம், அதிக பணம் சம்பாதிக்கலாம். கன்னி ராசியில் செவ்வாய் நிற்கும்போது விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள் இருந்தாலும் சரி, பங்காளிகள் இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் தனித்து தெரிவிங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்பாக இந்த 48 நாட்கள் இருப்பீங்க. 11வது வீட்டிற்கு செவ்வாய் வரும்போது பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் உடன் பிறந்தவர்களுக்கோ அல்லது உங்களுக்கோ சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த உடன் பிறந்தவர்கள் மூலம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மூத்த உடன் பிறந்தவர்கள் இருக்க மாட்டாங்க. அப்படியே இருந்தாங்கன்னா மூத்த உடன் பிறந்தவர்கள் மூலம் உதவிகள் உண்டு. நண்பர்கள் கூட்டாளிகள் மூலம் இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. தொழில் வியாபாரம் உங்களுடைய வருமானத்திற்கு பிஸ்னஸ் தொடங்கலாம். விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபகரமாக இருக்கும். ஆடு, மாடு, கோழி வளர்ப்பு பிராணிகள் நல்ல லாபங்களை அதிகமாக கொடுக்கும். அரசு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் சர்வீஸ் வேலையில் இருப்பவர்களுக்கு அடுத்த 48 நாட்கள் பொது சேவை ஈடுபாடு உள்ளவர்களுக்கு மிகச்சிறப்பாகவே இருக்கும். போட்டி, பொறாமை, வஞ்சகர்கள் தவிர்த்து, எதிரிகள், பகையாளிகள் தவிர்த்து உங்களுக்கு நல்ல நண்பர்கள், நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த 48 நாட்கள் கிடைப்பாங்க. விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடம் மிக வலுவாக இருக்கிறது. நீங்கள் நினைச்ச காரியம், செல்கின்ற காரியம் உடனே வெற்றியாகும். போட்டி பந்தய தேர்வுகளில் வெற்றி பெறலாம். விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு மாவட்ட அளவில், மாநில அளவில் வெற்றி பெற்று பரிசு பதக்கங்கள் வாங்கிடலாம்.
11வது வீட்டு செவ்வாய் விருச்சிக ராசி என்பதற்கு நல்ல லாபங்களையும் கொடுக்கிறார். உங்கள் திறமைக்கு உண்டான முன்னேற்றத்தையும் கொடுக்கிறார். பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தையும் எதிர்வரக்கூடிய 48 நாட்கள் விருச்சிக ராசி என்பதற்கு மிகுதியாகவே ஊர் உலகத்தில் உங்கள் பெயர், மதிப்பு, மரியாதை அதிகரிக்கும். கன்னி ராசியில் செவ்வாய் அமர்ந்து 4ஆம் பார்வையால் விருச்சிக ராசிக்கு இரண்டாவது வீட்டை பார்வை செய்கிறார். குடும்பஸ்தானத்தை செவ்வாய் பார்வை செய்யும்போது கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். மற்றவர்கள் உங்களை நம்புகிறாங்கன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தை உண்மையாக இருக்கணும். இரண்டாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது பல்வலி, நாக்கு, வாய், தொண்டை சார்ந்த சில பிரச்சனைகள் வரலாம். சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரிலாம் ஏற்படலாம். ஒரு சிலர் பீடி, சிகரெட்டு, புகையிலை, மது பானங்களுக்கு அடிமையாகலாம். அதனால் நண்பர்களுடன் கூட்டாளிகளுடன் சேர்ந்து கெட்ட பழக்க வழக்கம் இல்லாமல் பார்த்துங்க. இரண்டாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது மற்றவர்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா அதை நீங்கள் நிறைவேற்ற பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் பொய் சொன்ன மாதிரி ஆகிடும். செவ்வாய் பகவானுடைய 7ஆம் பார்வை விருச்சிக ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது வீட்டின் மேல் விழுகிறது. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் தடைபட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் குலதெய்வ அருள் மூலம் கண்டிப்பாக நீங்கள் பல காரியங்களை சாதித்து கொள்ளலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்தை செவ்வாய் பார்வை செய்யும்போது பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் தீர்த்து கொள்ளலாம். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை விருச்சிக ராசிக்கு 6வது வீட்டின் மேல் விழுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்வரக்கூடிய 48 நாட்கள் உங்களுக்கு பகையாளி எதிரிகள் இருக்க மாட்டாங்க. கடன் இருந்தாலும் கடனை கொடுத்து அடைக்கலாம். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நோய் நொடி மருத்துவ செலவுகள் குறையும். 6வது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது வேலை உத்தியோகம் மிக சிறப்பாக இருக்கும். உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். செவ்வாயுடைய 8ஆம் பார்வை 6வது வீட்டின் மேல் விழும்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சொந்த பந்த உறவுகள், நண்பர்கள் பெருகுவார்கள்.
எல்லோருடைய உதவியும் எதிர்வரக்கூடிய 48 நாட்கள் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இந்த 48 நாட்கள் லாபம் உண்டு. உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்காக பணங்காசு, தங்க நகை, நிலம், சொத்து வழியில் நீங்கள் சேமித்து கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்வாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.